அபிஷேகம் ரொம்ப முக்கியம். தெய்வ பயம் இல்லாம அபிஷேகம் கிடைக்காது. தெய்வ பயம் இல்லாம அபிஷேகத்தோட வாழ முடியாது. நான் போற இடம்லாம் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். அன்பானவர்களே, இறை வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் இதைத்தான் சொல்லிக் கொடுக்கிறது. இதை தவிர்த்து வேற எதையாவது அபிஷேகம்னு தயவு செய்து சொல்லாதீங்க. ஒருத்தங்க அப்படி அந்நிய பாஷை பேசிட்டாவே அது அபிஷேகம் கிடையாது. நான் சொல்றது புரியுதா? அந்நிய பாஷை பேசிட்டாவே அது அபிஷேகம் கிடையாது. அது கடவுளுக்கும் விரோதமான சில செயலாக முடிஞ்சிரும். அதனால நம் மக்கள் தெளிவா இருக்கணும். ஏங்க புனித அந்தோனியார் அந்நிய பாஷை பேசினதா இல்லவே இல்லை பைபிள்ல? அல்லது நம்மளுடைய மன்னிக்கவும் நம்மளுடைய திருச்சபையினுடைய சட்டத்திட்டங்கள்ல ஏன் இல்லை? ஏன் இல்லை? எந்த புனிதரும் பேசினதா ஏன் இல்லை? கேள்வி கேட்டிருக்கணும்ல நம்ம. ஏன் கேட்கல நீங்க கேள்வி? ஏன் எந்த புனிதரும் பேசல? ஓ, அப்பெல்லாம் ஆவியானவர் இல்லையா? ஆவியானவர் இல்லைங்களாங்க? அப்புறம் இருந்தாருன்னு வேற நீங்க சொல்றீங்க, அது ஒரு பதிலா? ஏற்கனவே அவர் இருக்கிறார், இருந்தாருன்னு சொல்ல முடியாது, அவரை இருக்கிறார் அவர் இல்லையா? அப்படி இருக்கும்போது அந்த காலத்துல ஏன் அவங்க அந்நிய பாஷை பேசல? ஏன் அன்னை மரியாள் பேசல? ஏன் அன்னை மரியாள் பேசல? அன்னை மரியாள் பேசினாங்கன்னா வரேன், அதுக்கு தானே வரப்போறேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப தெளிவா இருக்கு பைபிள்ல. பைபிள தெளிவா இருக்கு. பிரிவினை சபைகள் குழப்பி வச்சிருக்கிறாங்க நம்மளை. அதனால தான் நான் ரொம்ப தெளிவாக சொல்றேன் பிரியமானவர்களே, அபிஷேகத்தை பற்றிய சரியான புரிதல் பெற்றுக்கிட்டு இன்னைக்கு நம்ம அபிஷேகத்துக்காக ஜெபிக்க போறோம். சரிங்களா? அதுதான் முக்கியம். தெளிவில்லாம உள்ள போகக்கூடாது, குழப்பத்தோட போகக்கூடாது, தப்பான கருத்தோட ஆண்டவரை அணுகக்கூடாது. அதனால தான் பவுல் தெளிவாக சொல்றாரு, யாராவது உங்களை குழப்பி இருந்தாலோ தப்பான கருத்தை சொல்லியிருந்தாலோ அது அல்ல உண்மை. இன்னும் இன்னொன்று சில விஷயங்கள்லாம் சொல்ல போற, சில வசனங்கள் சொல்ல வரேன், அது நமக்கு ஐ ஓப்பனராக இருக்கும் இல்லையா? கண்களை புதிதாக திறந்து இறை வார்த்தை இன்னும் ஆழமாக படிக்கிறதுக்கு நமக்கு அது உதவும்.